omshanti. Sanskar Milan கி ராஸ் கரோ. சம்ஸ்காரங்களின் சந்திப்பு என்ற நடனமாடுங்கள். कोई भी माला जब बनाते हैं तो एक दाना दूसरे दाने से मिला हुआ रहता है. எந்த ஒரு மாலையை உருவாக்கும் போதும் ஒரு மணி மற்றொரு மணியோடு இணைந்து உருவாக்கப்படுகிறது. वैजयंती माला में भी चाहे कोई एक सौ आठवां नंबर हो, लेकिन दाना दाने से मिला होता है. வெற்றிமணி மாலையிலும் ஒருவர் நூற்றி எட்டாவது மணியாக இருந்தாலும் மணியோடு மணி இணைத்துதான் மாலை உருவாக்கப்படுகிறது. तो सभी को ये महसूस तो आए कि ये तो माला के समान पिरोए हुए मणके हैं. எனவே அனைவருக்கும் இவர்கள் மாலையை போன்று கோர்க்கப்பட்ட மணிகள் என்பது அனுபவமாக வேண்டும். வெரைட்டி சன்ஸ்கார் ஹோத்தே பி சமீப் திகாயிதே. பலவிதமான சம்ஸ்காரமுடையவர்களாக இருந்தாலும் நெருக்கமானவர்களாக தென்பட வேண்டும். omshanti.